Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ரியாக்ஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பிரேக்கப். இனிமேல் உனக்கு எனக்கும் அவ்வளவுதான். இனிமேல் என் பின்னாடி வந்தா செருப்பு பிஞ்சிரும் உனக்கு.
ஏங்க 3 நாளா எவ்வளவு சின்சியரா லவ் பண்ணிருந்தீங்க, வந்து அவர் ஃபர்ஸ்ட் பிரேக்கப் பண்றீங்க. உள்ள எதனா வேலையா?
ஏங்க நிறுத்துங்க. நேத்து நைட்டு 11 மணி வரைக்கும் நல்லா தான் போச்சு. நீங்க லவ் பண்ற பொண்ணுக்கு குட் நைட்னு எப்படி சொல்வீங்க? கடைசியா என்ன அனுப்பிச்சிருக்கான்னு பாருங்க.
இல்ல ப்ரோ, நான் 90s kids, கொஞ்சம் ட்ரெண்டிங்கா இருக்கட்டுமேனு.
ட்ரெண்டிங்கா இருக்கலாம் ப்ரோ. குட் நைட்ல இருந்து ரெண்டு ஓ எங்க ப்ரோ?
அவங்க அதை சரியா பார்க்கலன்னு நினைக்கிறேன் ப்ரோ.
எதை பார்க்க சொல்ற?
இல்ல ப்ரோ, இல்ல ப்ரோ, எல்லா தப்புமே என் மேலதான். டெலீட் பண்ணிட்டு நான் குட் மார்னிங் அனுப்புறேன்.
ஏய் வண்டி ஓட்டுவியா? அண்ணா ஹோட்டல் டிராப் பண்ணிடு.
தம்பி ரூட் தெரியுங்களாடா?
தெரியும்.
சரி வரேன் வரேன். என்னண்ணே? ஏய் என்ன பண்ற?
போக மாட்டேங்குது.
ஏய் கீரை போட்டா வண்டி போகும்.
ஆமால. அண்ணே இந்த வண்டி முன்னாடி போகாதா?
ஏண்டா பைத்தியக்காரன் என்ன கொல்ல பாக்குறியா நீ?
Hello,
I love you. நான் உங்களை லவ் பண்றேன். நீங்க என்ன பார்த்தது கிடையாது, என்ன மட்டும் இல்ல எந்த பொண்ணையும் பார்த்தது கிடையாது. அதனாலதான் நான் உங்களை பார்த்தேன். உங்க கூட வாழ்ந்தாதான் இந்த லைஃப் ஃபுல்ஃபில் ஆனு எனக்கு தோணுச்சு. அதான் உடனே சொல்லிட்டேன். இந்த ஜென்மத்துல நீ தான் எனக்கு புருஷன், நான் தான் உனக்கு பொண்டாட்டி. மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிக்கோ. சீக்கிரம் நல்ல முடிவா சொல்லு.
இதனை உங்களது காலர் டியூனாக செட் செய்ய எண் 1 அழுத்தவும், எண் 2 அழுத்தவும், எண் 3 அழுத்தவும்.
கனவிதுதான் நிஜம் இதுதான் உலகினிலே யார் சொல்லுவார் யார் சொல் யாரா இவன்? இவ்வளோ ஜூமிங்ல வந்து பாக்குறான். கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விட மாட்டேங்க.
என்ன டாஸ்க்னா சங்கு சக்கர டாஸ்க். இந்த குச்சை வச்சுக்கிட்டு 20 சுத்து சுத்திட்டு அங்க போய் அந்த துணியை யாரு ஃபர்ஸ்ட் அவுக்குறாங்களோ அவங்க தான் வின் பண்ண போறாங்க. பொட்டல் காட்டில் போட்டியை விளையாடுவதற்கு நமது வில்லேஜ் வெட்டி பசங்க வருகிறார்கள். இல்ல 20 ரவுண்டு முழுசா சுத்தணும்ல.
ஏப்பா அவன் புடிங்கப்பா, எங்கப்பா நல்லங்காட்டுல உழுவுறான்?
எங்கே செல்லும் இந்த பாதை?
நம்ம சங்கு சக்கர டாஸ்க்ல நம்ம தம்பி தான் உளுந்தடிச்சு வின் பண்ணாரு. அதனால மணி அவனுக்கு 500 ரூபாய் கொடுத்துருவோம். மறக்காம எல்லாரும்.
அண்ணே, பக்கத்தில் ஒர்க் ஷாப் எங்கண்ணே இருக்கு?
அது ரொம்ப தூரமா போகணும்பா.
அப்போ இது என்ன கடைண்ணே?
இது ஒர்க் ஷாப் இல்லை, ஒயின் ஷாப்பு.
டேய், விளாண்டு இருக்காதானே.
அப்புறம் என்னடா காலையில லண்டா கொடுத்துக்கிட்டு இருக்க, இதை பார்த்தா என்ன மாதிரி தெரியுது உனக்கு?
சரி, அது ஒன்றும் இல்லைண்ணே, வண்டியில் கீர் வந்து விழுக மாட்டேது, என்னன்னு பாருங்க.
இதான் மாட்டிருக்கு, அதை எப்படி அவ்வளோ
அண்ணே, கீர் மாற்ற முடியலன்னு சொன்னேனே, ஏனே சத்தம் எடுக்கிற?
நல்லா தானே இருக்கு, அதே எதுக்கு மாத்திர?
தெய்வமே, ரன்னிங்கில் வண்டி கீர் மாற்ற முடியல, என்னன்னு பார்த்து விடு.
அதான் எல்லா கீரும் நல்லா விழுகுது, என்ன கீரை விழுவல?
ரிவர்ஸ் கீர் விழுக மாட்டேதுண்ணே.
காலங்கத்தால் லந்த குத்து என்னடா வேணும் உனக்கு?
அது வந்து போமா சரி.
எங்கடா போற? வண்டி வந்து எடுத்துட்டு போடா.
ஓ, நல்லா உத்து பாரு, அது உன் வண்டி தான்யா.
மச்சான் டீ வாங்கிக்கூறா.
டீ வாங்கி கூடா. அவ்வளோ காசு இருந்தால் நான் ஏன் மச்சான் உன் கூட சுத்த போகிறேன்? மச்சான் சொன்னால் புரிஞ்சுக்கோடா, அவ்வளோ காசுலாம் என்கிட்ட இல்லைடா.
டேய் 10 ரூபா தான்டா.
மச்சான் சொன்னால் புரிஞ்சுக்கோ மச்சான், வீட்டில் கஞ்சிக்கே கஷ்டம் மச்சான். அங்கேருந்து வந்தால் பஸ்ஸுக்கு செலவாகும்னு லிஃப்ட்டு கேட்டே வந்தேன் மச்சான். அந்த அளவுக்கு கஷ்டத்தில் இருக்கேன் மச்சான், சொன்னால் புரிஞ்சுக்கோடா. சரி, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு வந்திருக்கா, அவகிட்ட பேசிட்டு வந்துடுறேன். ஹே ஹாய், ஹே இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸுக்கு கம்பல் கோல்டில் போட்டிருந்தேன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
கோல்டு கம்பல் என்கிட்ட இல்லையே.
ஒரு நிமிஷம் இரு.
ம்.
இதில் ஏதாச்சும் ஒரு கார்டு செலக்ட் பண்ண.
ஓகே.
அதில் கோல்டு கம்பல் ஒன்று வாங்கிக்கோ.
உண்மையாவா சொல்ற?
உனக்காக இது கூட பண்ண மாட்டேனா? என்ன வேணும்?
எனக்கு ஒரு லெமன் ஜூஸ் போதும்.
லெமன் ஜூஸ் மட்டும் வேணுமா, இல்லை இதில் இருக்க எது வேணா கேளு, எதுவாக இருந்தாலும் வாங்கி தரேன். ஏன் இந்த கடையை கூட கேளு, நான் உனக்காக வாங்கி தரேன்.
கடையை கூட வாங்கி தரியா? ஒரு 10 ரூபா டீ கேட்டதுக்கு கஞ்சிக்கே வழி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பொட்டை புள்ள பார்த்ததும் காசு எங்கேருந்துடா வருது உங்களுக்கு?
ஹலோ கேர்ள்ஸ், உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கலாமா?
என்ன கேட்க போறீங்க? கோயம்புத்தூர் மாப்பிள்ள பேஜ ஃபாலோ பண்ணிருக்கலாம்னு கேட்க போறீங்களா?
சேச்சே, அந்த மாதிரி லூசு பொண்ணத்தை நாம கேட்க மாட்டேன்.
அப்ப வேற என்ன கேட்க போறீங்க?
என்னோட கேள்வி என்னன்னா, ஒரு பெண்ணுக்கு ஆணின் துணை தேவையா?
கண்டிப்பா தேவையே இல்ல. ஏன்னா நாங்க ராணுவ பட. அஜாலக்கா உஜாலா, உஜாலக்கா அஜாலா.
அப்போ ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணோட துணை தேவைப்படுமா?
கண்டிப்பா தேவைப்படும். ஏன்னா பெண் இல்லாம ஒரு ஆணால எந்த வேலையுமே செய்ய முடியாது.
ஏன் ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனோட துணை தேவையில்லைன்னு சொல்றீங்க?
ஏன்னா பசங்க எல்லாம் யூஸ்லெஸ் தான், அவங்களால எந்த பயனும் இல்ல.
என்ன என் பூல சிரிக்கிற?
உங்க அப்பா யூஸ்லெஸ்ஸா இருந்திருந்தா நீங்க இப்படி கேள்வி கேட்டிருக்க முடியுமா?
தலைவரா, என் வீட்டு திரும்ப குடிச்சிட்டேன். இவனடா பார்க்க என்ன மாதிரியே இருக்கிறான்? ஏண்டா, உங்க அம்மா ஏதானே எங்க வீட்டுல வேலை செஞ்சிருந்தா? இல்ல, எங்க அப்பா தான் உங்க வீட்டுல வேலை செஞ்சான்.
கிருஷாந்த் மாமா பாரு.
நான் மச்சான் அப்புறம் புள்ளைய ஒன்னாராங்க. நான் மச்சான் புள்ளைய கூட்டிட்டு வந்துக்கிற. நான் மச்சான் பையன் என்ன மாதிரி இருக்கிறான்?
ஏய் ஏய், கொஞ்சம் சும்மா இருங்கடா. மச்சான், ஆபீஸ்ல இருந்து கால் வருதுடா, கொஞ்சம் இவனை பாத்துக்க.
சரி மச்சான். உங்க பேர் என்னது? நல்லா படிப்பீங்களா? ஏ சொல்லுங்க, பி சொல்லுங்க.
பி. இந்த ஜெனரேஷன்ல ஏபிசி ஸ்கூல் தெரியும் கூட.
என்ன மச்சான் பேசிட்டு இருக்கீங்க?
புள்ளைய அருமையா வளர்த்துக்கிற மச்சான்.
மச்சான், என் வளர்ப்பை பத்தி தெரியாதா உங்களுக்கு? கிசாந்த் போலாமா?
உன்னை பார்க்காமல் என் விழி உறங்குவது, உன்னை பார்த்த பின்பு விட்டு போக என் மனம் ஏற்பதில்லை. காதலுக்காக மட்டுமல்ல, கடைசி வரை உன் கூட பயணம் செல்ல.
கடைசியில வேற ஒருத்தனோட செல்ல.
தெய்வத்துக்கே மாறு வேஷமா.
சரி மாமா, நான் போய் குளிச்சுட்டு வரேன்டா.
குளிக்க தெரிந்த உன் மனதிற்கு தெரியாது, நீ குளிப்பதற்கு காரணம் நான் தான் என்று.
யாருக்கு தெரியும், எவனா வந்துட்டு போயிருப்பேன்.
நான் போய் குளிச்சுட்டு வரேன்டா.
சரி சரி, நீ போயிட்டு
மச்சான் ஒரு நிமிஷம், என் ஆள் கூப்பிடுறடா. என்னவள் அழைப்பிற்காக துடிதுடித்த என் இதயத்திற்கு எப்படி புரிய வைப்பேன்?
என்னவள் எவன் அழைப்பே தேடி போனாள் என்று.
பாப்பா, காலத்திற்கும் உன் குரலை கேட்டு நான் மயங்க வேண்டும்.
அதற்கு அவள் கலாரி ராகத்தில் பாட வேண்டும்.
நாம் கடைசியாக சேர்ந்திருந்த நாளை எண்ணி நான் ரசித்து பார்க்கிறேன்.
கடைசியில் அவள் உனக்கு நாமம் போடவில்லை என்று நான் யோசித்து பார்க்கிறேன்.
ஓகே கைஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.